குரு சேனலின் மாதங்களில் மார்கழி மக்கள் முன் ஆன்மீக பெருவிழா டிசம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு வெள்ளி, சனி, ஞாயிறு மாலை ஆறு முப்பது மணிக்கு. இடம் ஆண்டாள் கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர்.
சிசிடிவி காட்சி மற்றும் வேட்பாளர்களின் வீடியோ காட்சிகள் போன்ற சில மின்னணு ஆவணங்களை பொதுமக்கள் பெறுவதை தடுக்கும் வகையில் தேர்தல் விதிகளில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மாற்றங்கள் இந்திய தேர்தல் ஆணையத்தின் ஒருமைப்பாட்டை அழிக்கும் மோடி அரசின் திட்டமிட்ட சதி என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கடுமையாக சாடியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள கார்கே, தேர்தல் நடத்தை விதிகளில் மேற்கொள்ளப்பட்டிருக்கும் திருத்தம் என்பது இந்திய தேர்தல் ஆணையத்தின் ஒருமைப்பாட்டை அழிப்பதற்கான மோடி அரசின் மற்றொரு திட்டமிட்ட சதி. முன்பு தேர்தல் ஆணையர்களை நியமிக்கும் குழுவில் இருந்து உச்சநீதிமன்ற நீதிபதியை நீக்கினார்கள். இப்போது உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் தேர்தல் குறித்த தகவல்களை தருவதை தடுக்க முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகிறது. வாக்காளர்கள் நீக்கம், மின்னணு வாக்கு இயந்திரத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லாதது போன்ற தீவிரமான புகார்கள் குறித்து காங்கிரஸ் எழுப்பிய குற்றச்சாட்டுகளை தேர்தல் ஆணையம் புறக்கணித்துள்ளது என்று தெரிவித்தார். மேலும் தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக செயல்படவில்லை என்றும் தேர்தல் ஆணையத்தின் ஒருமைப்பாடு, அரசமைப்பு மற்றும் ஜனநாயகத்தை பாதுகாக்க எல்லா நடவடிக்கைகளையும் காங்கிரஸ் எடுக்கும் என்றும் கார்கே கூறினார்.